தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா அந்த நாள் உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோசுவா ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் உங்கத்தில நான் சொல்றேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நீ உயிரோட இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க நான் வந்து எத்தனையோ எதிர்ப்புகளை நீங்க சந்திச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆனா நம்ம இன்னைக்கு பாக்குற பார்க்கும் பொழுது யாருக்கு என்ன நன்மை செய்தாலும் சரி, நம்ம எவ்வளவுதான் யார்கிட்ட நம்ம அன்பு காட்டியிருந்தாலும் சரி, அவங்கள வந்து நம்ம பிள்ளைய போல பார்த்திருந்தாலும் சரி, சகோதரனை போல நேசித்திருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துல குடும்பத்துல உள்ள ஒரு நபரை போல அவர்களை அன்பா நம்ம வந்து நேசித்திருப்போம், பார்த்திருப்போம். அவர்கள் என்ன என்ன செய்யறாங்க, இன்றைக்கு நமக்கு எதிர்ப்பாக இருக்கிறாங்க, எதிர்த்து நிக்கிறாங்க. அதே போல நீங்களும் பல எதிர்ப்புகளை நீங்க சந்திச்சிருக்க சந்திச்சிருக்கலாம், சந்திச்சு கொண்டிருக்கலாம். பல வகையில நீங்க எதிர்ப்பை சந்திச்சு கொண்டிருக்கிறியா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஒருவன் உன் முன்பாக என்னை எது வந்து எதிர்த்து நிற்பது இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இங்க வந்து எதுக்கு நீங்க பயப்படாதீங்க. ஆஹ் இது ஆண்டவருடைய கரம் உங்களோட இருக்குது. ஏன் ஒருத்தரும் உங்களுக்கு முன்பாக நீங்க செய்யற வேலையிலேயே கூட நீங்க எதை எதை செய்தாலும் சரி, செய்து முடிக்க போற நேரத்துல ஒரு எதிர்ப்பை நம்ம சந்திக்கிறோம். அந்த எதிர்ப்புகளை ஆண்டவர் மாற்றி போடுவாரு. மாற்றி போடுறதுக்கு ஆண்டவரே நீங்க இப்படி எல்லாம் வாக்கு கொடுத்திருக்கிறீர்கள் ஆண்டவர்னு சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஏன்னு சொன்னா அவரோட பிள்ளைகளுக்கு தான் அந்த வாக்கு கொடுத்துருக்கிறார். அவரை நம்புற பிள்ளைங்களுக்கு தான் அந்த வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவன் ஒண்ணு முன்பா எதிர்த்து நிற்பதில்லை. நான் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம். நீங்கள் கூட ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவரே இப்படி எதிர்ப்பு வருத, இப்படி பிரச்சனை வருத, வந்து இதை செய்ய விட மாட்டேங்கிறாங்களே ஆண்டவரே, இப்படி பிரச்சனை பண்றாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவர் அந்த எதிர்ப்புகள் எல்லாம் ஆண்டவர் மாத்தி போட்டு உங்களுக்கு விடுதலையை தருவாரு. அந்த இடத்துல நீங்க அதை செய்து முடிக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாரு. எல்லா எதிர்ப்புகளையும் ஆண்டவர் முறியடிச்சு அப்புறப்படுத்துவாரு. ஆண்டவருடைய வாக்கு அப்படிப்பட்ட வாக்கு. ஆண்டவர் சொன்ன வாக்குல மாற மாட்டாரு. அதனால அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. இப்படிலாம் வார்த்தை சொன்னீங்களா ஆண்டவரே, இப்படி எதிர்ப்பு வருதேன்னு நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவர் விசுவாசிங்க. ஏசாப்பா அந்த எதிர்ப்புகளை மாத்தி போடுவார். உங்க மத்தியில ஒரு அற்புதத்தை செய்வார். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கேன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க தோத்திர நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்டா, உடைய வார்த்தையை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெறா தொட்டு ஆசீர்வதிங்க.
ஏசாப்பா, யாரெல்லாம் என்னென்ன எதிர்ப்புகளை சந்திச்சு கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, அந்த எதிர்ப்புகள் எல்லாம் மாற்றி கொடுங்க ஐயா. ஒருவனும் முன்பாக எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்களே ஏசாப்பா. ஆண்டவரே, எதிர்த்து நிற்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நாளை நீர் சந்தியும் ஆண்டவரே. அந்த எதிர்ப்புகள் எல்லாம் நீர் மாற்றி கொடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே, உமக்கு தோத்திரம் தோத்திரம். இதனால அப்பா உமக்கு தோத்திரம். படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு தோத்திரம் நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு தோத்திரம். வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் விடுதலை கொடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் நன்றி ஏசப்பா. அதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் நன்றி. திருமண நாள சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் நன்றி அப்பா. அப்பா விவசாயத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு தோத்திரம். மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா எங்க தேசத்துல ஆண்டவரே அப்பா உமக்கு தோத்திரம் தோத்திரம் ஐயா. அழிவுகளை உண்டு பண்ற மழை வேண்டாம் தகப்பனே. ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும் ஆண்டவரே. உமக்கு தோத்திரம். எங்க தேசம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்ய தெய்வமே உமக்கு தோத்திரம். இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.